ஹாய் டார்லிங்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சென்னை டு திருச்சி vlog தான் இன்றைக்கி. எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க புதுசாக வீடு கட்டியிருந்தாங்கங்க. அதை பார்க்க தான் நாங்கள் போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது வீடு. எனக்கு வந்து பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. காலையில் நாங்கள் ரொம்ப நேரத்துலேயே போயிட்டனால ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னென்ன நடக்குதுங்கிறது எல்லாம் பார்த்தோம். என் ஹஸ்பண்ட் இதுக்கு மேலே உள்ளே இருக்க முடியாதுன்னு கண்ணில் தண்ணியோட வெளியே வந்துட்டாருங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே சாப்பிட்றலாம், இதுக்கு மேலே வயிறு பசி தாங்காதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்றதும் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் தான் மலைக்கோட்டைன்னு சொன்னாங்க, போகாமல் எப்படி, ஸோ அதுக்காக நாங்கள் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். எனக்கு தெரிஞ்சு நான் மலைக்கோட்டை போன மாதிரியே எனக்கு ஞாபகம் இல்லை. ஸோ அதனால் எனக்கு மோர் எக்ஸைட்டோடு நான் போயிட்டு இருந்தேன். போய் பார்த்தா தான் தெரியுது இது எனக்கான இடம் இல்லைன்ட்டு. பத்து படி தான் இருக்குது, பத்து படி தான் இருக்குன்னு என் ஹஸ்பண்டும் மோட்டிவேட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாரு. அதுக்காக ஒரு எண்டே கிடையாதுங்க. நானும் போகிறேன் போகிறேன் போய்கிட்டே இருந்தேன். ஒரு வழியாக என் ஹஸ்பண்டோட உதவியோடு நானும் போய் சேர்ந்துட்டேங்க. சூப்பராக இருந்தது. அங்கே போனது வருத்தம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்கேருந்து பார்க்குற எல்லா ஆங்கிளுமே திருச்சி ஃபுல்லாக, திருச்சியாக தமிழ்நாடே ஃபுல்லாக தெரிகிற மாதிரி தான் எனக்கு இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. கழுகெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அந்த கோயிலில் அவ்வளோ கழுகு சுற்றிட்டு இருந்தது. ரொம்ப பார்க்கவே நல்லா இருந்தது. எப்பயுமே நான் ஒரு இடத்துக்கு போனால் அங்கே மெமரிஸ்க்காக ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேன். இங்கே போய் நான் ஒரு விநாயகர் வாங்கிட்டு வந்தேன். எப்போ போல் நமக்கு பிரசாதமும் சாமி கோயிலில் கிடச்சிது. சாப்பிட்டுட்டு வரதுக்குள்ளே என்னோடய ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே நிறைய பேர் வந்துட்டாங்க. எல்லாரையும் பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக வந்து நம்ம ரிட்டன் வந்து சென்னைக்கு வந்தாச்சுங்க. பயங்கர மழை புயலோடு வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு.